அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு வரலாற்று பதிவில் உங்களோட சிவகலை. எது இல்லைனாலும் நம்மளால் வாழ முடியும், ஆனால் நீரின்றி ஒரு நாளும் வாழ முடியாது. ஆமாம், இன்றைக்கி ஒரு புண்ணிய நதியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் உள்ள 7 புண்ணிய நதிகளில் இதுவும் ஒன்று தான். நம்ம தமிழ்நாட்டில் கடவுளாகவும் வணங்கப்படுது. காவேரியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காவேரி ஆறு இது கர்நாடகா மாநிலத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் குடகு அப்படிங்கிற மாவட்டத்தில் பிரம்மகிரி அப்படிங்கிற இடத்துலேருந்து உற்பத்தி ஆகுது. கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலிருந்து 1341 கிலோமீட்டர் உயரத்தில் இந்த காவேரி ஆறு உற்பத்தி ஆகுது. காவேரி ஆறு கர்நாடகா மாநிலத்திலேருந்து தொடங்கி தமிழ்நாடு வர நிறைய அணைகள் கட்டி மக்கள் இந்த நீரை உபயோகப்படுத்திட்டு வராங்க. அதுலேயும் முக்கியமாக 4 அணைகள் ரொம்ப விசேஷமாக பேசப்படுது. அந்த அணைகள் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற கிருஷ்ணசாகர் அணை, அமராவதி அணை, மேட்டூர் அணை, நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள கல்லணை. கர்நாடகாவிலிருந்து வர காவேரி நீர் மேட்டூர் அணையில் சேமிக்கப்படுது. அது பாசனத்துக்காக சில நாட்களுக்கு திறந்து விடுறாங்க. திறந்து விடுற நீர் டெல்டா மாவட்டத்தின் பாசனத்திற்காக கல்லணையை அடையுது. கல்லணையிலிருந்து காவேரியாக மட்டுமே தமிழகத்துக்கு வர காவேரி நீர் திருச்சியில் கல்லணையில் 2 ஆறுகளாக பிரியுது. அதில் ஒரு ஆறு காவேரினும் இன்னொரு ஆறு கொள்ளிடமும் பெயர் சூட்டப்பட்டு கடலில் கலக்குது. இதில் காவேரி நீர் மட்டுமே விவசாயத்துக்கும் குடிநீருக்கும் ரொம்பவே பயன்படுத்தப்படுது. கொள்ளிடத்தில் உள்ள நீர் பெரும்பாலும் உபரியாகவே கடலில் கலக்குது. கொள்ளிடம் காவேரி இதை பற்றின விவரத்தை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். காவேரி நீர் கர்நாடகாலேருந்து தமிழ்நாட்டுக்கு 800 கிலோமீட்டர் கடந்து கடலில் கலக்குது. அதில் கர்நாடகாவில் 320 கிலோமீட்டரும் தமிழ்நாட்டில் 416 கிலோமீட்டரும் பயணிக்குது. பெரும்பாலும் காவேரி நீர் டெல்டா மாவட்டங்களிலே அதிக பயனை தருது. டெல்டா மாவட்டங்களில் பல்வேறு விவசாயத்துக்கு இது ரொம்பவே உபயோகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிலத்தடி நீரை பாதுகாக்கவும் குடிநீருக்காகவும் மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது இந்த காவேரி நீர். இவ்வளவு பயனுள்ள இந்த காவேரி நீர் கடைசியாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள பூம்புகார் அப்படிங்கிற இடத்துல கடலை போய் சென்றடையுது. இந்த காவேரி நீர் வடக்கே கங்கைக்கு நிகராக தெற்கே காவேரி புண்ணிய நதியாக கருதப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோட Sivakalai Vlogs